எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் சொன்ன கதைகள்லையே படிச்ச உடனே ரொம்ப வியப்பா பார்த்த கதைங்க இது. வாங்க கதைக்குள்ள போகலாம். பாரத போர் முடிஞ்ச பத்தொன்பதாவது நாள் அன்னைக்கு அந்த கால வழக்கப்படி போர்ல வென்ற மன்னர்களுக்கெல்லாம் மாலை மரியாதை செய்யற விழான்னு சொல்லி ஒண்ணு நடக்குமா. போர்ல பங்கேற்ற தேர்கள் எல்லாமே வரிசையா நிறுத்தி வச்சிருப்பாங்க. முதல்ல தேரோட்டிகள் தேரை விட்டு கீழே இறங்கி மண்டியிட்டு நிப்பாங்களாம். மன்னன் தேரை விட்டு இறங்கினதுக்கு அப்புறமா மன்னனை வணங்கிட்டு மாலையிட்டு வெற்றி கோஷம் போட்டு முழங்குவாங்களாம். அதுக்கப்புறமா அந்த தேரோட்டிங்களுக்கு அந்த மன்னர்கள் வந்து பொண்ணும் பொருளும் பரிசா கொடுப்பாங்க. குருசேத்திர போரும் வெற்றிகரமா முடியுதுங்க. வெற்றி கண்ட நம்ம பாண்டவ சகோதரர்களுக்காக அந்த ஊர்ல இந்த விழா வந்து ஏற்பாடாயிருக்கு. நம்ம தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லி அவங்களோட அஞ்சு ரதங்களும் வரிசையா நிறுத்தி வச்சு அலங்காரம் செஞ்சு வச்சிருக்காங்க. மரியாதை விழா சடங்குகள் எல்லாம் ஆரம்பிச்சதுங்க. நல்லபடியா தர்மனுக்கும் பீமனுக்கும் முடிஞ்சது. அடுத்ததான் நம்ம அர்ஜுனரோட ரதம். இங்க சாரதியே நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அர்ஜுனன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்க போகுது. பகவான் கிருஷ்ணரே நம்மளை வணங்கி நம்மளை பாராட்ட போடுறாரு. நம்ம வந்து கிருஷ்ணருக்கு நிறைய பரிசுகளை கொடுத்து கௌரவிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவர் நெஞ்சில சந்தோஷத்தோட சின்ன கர்வமும் இருந்துச்சாங்க. ஆனா கண்ணன் தேரை விட்டு இறங்கவே இல்லையா. அர்ஜுனனுக்கு ஒரே அசிங்கமா போயிருச்சாங்க. பெருமையோ சிறுமையோ கடமையை நிறைவேற்றணும்னு சொல்லி நமக்கு கீதையில உபதேசிச்ச கிருஷ்ணரே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, இந்த தேர் மட்டும் இந்த சடங்குக்கு விதிவிலக்கு. அந்த சடங்கை நம்ம இங்க செய்ய முடியாது. முதல்ல தேர்ல இருந்து நீ இருங்கன்னு சொல்லி கட்டளையிடுறாரு. எப்பயுமே கிருஷ்ணரோட வார்த்தைய அர்ஜுனன் மீறினது கிடையாதுங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாம தேர்ல இருந்து கீழே இறங்குறாங்க. அதே சமயம் நம்மளோட சகோதரர்களுக்கெல்லாம் கிடைச்ச கௌரவம் நமக்கு கிடைக்கலையேங்கிற ஒரு ஏக்கமும் அர்ஜுனனோட மனசுல இருக்கு. இன்னொன்னு நினைக்கிறாரு, நான் கிருஷ்ணரை என்னுடைய தேர்ப்பாகனா ஏத்துக்கிட்டதுனாலதான் எல்லார் முன்னிலையிலையும் இன்னைக்கு அவமானப்பட்டு மனம் குமரி நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. அர்ஜுனனோட மனநிலைமையை புரிஞ்சுட்ட கிருஷ்ணர் அடுத்த நொடியே தேர்ல இருந்து கீழே இறங்குறாருங்க. அவர் இறங்குன அந்த நொடியில தேர்ல இருந்த ஆஞ்சநேயரும் விலகி போறாரு. அடுத்த கணமே அந்த தேரு குபீர்னு தீ பிடிச்சி எரியுது. அந்த யாருக்குமே ஒண்ணுமே புரியலங்க. எல்லாருமே திகிலோடும் ஆச்சரியத்தோடும் பாக்குறாங்க. அர்ஜுனா, இந்த பாரத யுத்தத்துல உன் எதிரிகள் எல்லாரோட தாக்குதலுமே உன் ரதத்தோட மேலதான் குறி வச்சு நிகழ்த்தப்பட்டது. அப்ப கிருஷ்ணர் சொல்றாங்க, அர்ஜுனா, இந்த பாரத யுத்தத்துல உன் எதிரிகள் எல்லாரோட தாக்குதலும் உன்னோட ரதத்து மேலதான் குறி வச்சு நிகழ்த்தப்பட்டது. அவங்க போர்ல எஞ்ச அஸ்திரங்கள், ஏவி விட்ட தீய மந்திரங்கள், அனுப்பிய தீய சக்திகள் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி யுத்தம் முடியிற வரைக்கும் இந்த தேருக்கு உயிர் கொடுத்து காப்பாத்தி வச்சிருந்தேன். நான் சாரதியா உட்கார்ந்திருந்ததுனாலதான் இந்த தீய சக்திகளால இங்க எதுவுமே செயலாற்ற முடியல.
படைக்கப்பட்ட பொருள்கள் எல்லாத்துக்குமே ஆரம்பமும் முடிவும் உண்டு. இந்த தேரோட முடிவு ஏற்படுற தருணம் வந்ததை உணர்ந்தேன். நான் முதல்ல இறங்கினேன்னா இந்த தீய சக்திகள் உடனே செயல்பட ஆரம்பிச்சு உன்னோடவே சேர்த்து இந்த தேர் வந்து எரிஞ்சு போயிருக்கும். இப்போ உனக்கு புரியுதா நான் ஏன் முதல்ல இறங்கல அப்படின்னு சொல்லிட்டு? உன்னை காப்பாத்துறதுக்கு தான் இப்பையும் இந்த நிமிஷத்துலையும் இந்த தேரை விதிவிலக்காக்கி உன்னை முதல்ல இறங்க சொன்னேன். தேர்ப்பாகனா பணிபுரிந்தனா உன்னை வணங்கி வாழ்த்தி நீ தரும் சன்மானத்தை பெற தயங்கோதான் நீ நினைக்கிற. அப்படி நான் ஒரு நாளும் செய்யல. ஏன் எல்லா செயல்களுக்குமே ஒரு காரியம் உண்டுங்கிறத பல சந்தர்ப்பங்கள்ல நீ அறிய வாய்ப்பும் கொடுத்துருக்க. இருந்தாலும் நீ அதை மறந்துட்ட. பரவாயில்ல, இப்போ உன்னை வணங்குறதுக்கு நான் சித்தமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட விளக்கத்தை கிருஷ்ணர் கொடுக்கிறாரு. அவர் கூடிய கடைசி வார்த்தைகள் அர்ஜுனன் காதுல விழவே இல்லையாங்க. காரணம், அந்த சமயம் அவர் கிருஷ்ணரோட காலில் மரம் போல விழுந்து கிடக்கிறாரு. அதனால நம்ம கடவுளை கேள்வி கேட்காம அவரே கதின்னு சரண் அடைஞ்சோன்னா நமக்கான கெட்டதுகள் எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.